என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்கள், தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய மாதத்தை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, கடந்த மூன்று மாதங்களை நம்மை ஆசீர்வாதமாய் நடத்தி வந்த தேவாதி தேவன் என் சமூகம் உனக்கு முன்பதாக கடந்து செல்லும் என்று சொல்லி அவர் நம்மை ஆசீர்வாதமாகவும் அதிசயமாகவும் அவர் நடத்தி கொண்டு வந்தார். இந்த நான்காவது மாதத்திற்காக நம் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் இந்த நான்காவது மாதத்திலும் கூட நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். முட்செடிக்கு பதிலாக தேவதரு விருட்சம் முளைக்கும், காஞ்சோரிக்கு பதிலாக மிருதுச்செடி எழும்பும், அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும் என்று தேவாதி தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து அவர் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நித்திய அடையாளமான ஒரு ஆசீர்வாதத்தை அவர் உண்டு பண்ண போகிறார். இந்த புதிய மாதத்தில், இந்த புதிய நாளில் புதிய மாற்றத்தை கொண்டு வரும் மாறாத தேவனுடைய கிருபையின் ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையிலே அவர் பெருகும்படி செய்வார். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ விதமான மாற்றங்களை நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். சில நலை சில சமயங்களில் நாம் ஏமாற்றம் அடைந்திருக்கிறோம். இந்த காரியத்திலே எனக்கு ஒரு மாற்றம் உண்டாகாதா? உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகாதா? என் வேலையில ஒரு மாற்றம் உண்டாகாதா? என்னுடைய தொழில் வியாபாரத்துல மாற்றம் உண்டாகாதா? ஊழியத்தின் பாதையில மாற்றம் உண்டாகாதா என்று எத்தனையோ விதமான மாற்றங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். மாறி வரும் உலகத்திலே நாம் இருந்தாலும் மாறாத தேவனை நீங்களும் நானும் நம்பியிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எவைகள் மாற வேண்டும், எப்பொழுது மாற வேண்டும் என்பதை தேவன் முன்பதாகவே அவர் முடிவு செய்து திட்டமிட்டு வைத்திருக்கிறாராம். அதனால் அவருடைய விருப்பத்தை போல மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நம் நம்முடைய வாழ்க்கையில் இப்பொழுது மாற்றம் உண்டானால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம்.
ஆனால் தேவன் இவ்விதமாக அவர் நினைக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். உன் நினைவு என் நினைவல்ல, என் நினைவு அதைவிட உயர்ந்தது என்று சொல்லி அவர் சொல்கிறார். என் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, நீங்களுடைய உங்களுடைய காரியங்கள், தொழில், வியாபாரம், வேலை, ஊழியம் எதுவாக இருந்தாலும் அவருடைய விருப்பத்திற்கு நீங்கள் விட்டு கொடுங்கள். ஏற்ற காலத்திலே அவர் மாற்றத்தை கொண்டு வந்து, ஏற்ற காலத்திலே உங்களை உயர்த்தி, ஏற்ற காலத்திலே நித்திய ஆசீர்வாதமான அடையாளமாக உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு என்பதாக, உங்கள் உற்றார் உறவுகளுக்கு என்பதாக, நீங்க வேலை செய்ய இடத்துல, தொழில் செய்ய இடத்துல, வியாபாரம் செய்ய இடத்துல, ஊழியத்தின் பாதையிலே நித்திய அடையாளமான ஆசீர்வாதமாக கர்த்தர் உங்களை வைப்பார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் செய்ய விரும்புகிற காரியங்கள், அதற்கு முன்பதாக நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது என்று சொல்லி அவை எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். முட்செடிக்கு பதிலாக தேவதரு விருட்சம் முளைக்கும். முட்செடி விரும்பப்படாத ஒரு செடி. முட்செடியை கண்டவுடன் நாம் விலகி கடந்து போகிறோம். முட்செடியை வளர்கிற போது அதை பிடுங்கி எறிய நினைக்கிறோம். முட்செடி வேதனை தரக்கூடியதாக இருக்கிறது. முட்செடி நம்மை காயப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. முட்செடியிலே நிழல் தங்கி சுகமாக அங்கு இருக்க முடியாது. முட்செடி பலனை கொடுக்காத ஒரு செடி. பயிருக்கு செல்லும் நீரை உறிஞ்சி பயிர் வளர்ந்து கனித்தர முடியாதபடிக்கு தடை செய்யக்கூடிய ஒரு செடி. இன்றைக்கு இந்த முட்செடி போல உங்களுடைய வாழ்க்கை காணப்படுகிறதா? சோர்ந்து போகாதிருங்கள். தேவாதி தேவன் இந்த முட்செடிக்கு பதிலாக தேவதர முருட்சம் உங்க வாழ்க்கையிலே முளைக்க செய்வார். ஆமே சொல்லுங்களேன். சில பேர் முட்செடியை போல வார்த்தைகளினாலே உங்க உள்ளத்தை காயப்படுத்த இருக்கலாம். முட்செடி அனுபவம் உள்ள ஒரு வாழ்க்கை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு வாழ்க்கையிலே தேவதரு விருட்சம் முளைக்குமா? இந்த தேவதரு விருட்சம் கடவுளுடைய மரம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். இந்த தேவதரு விருட்சம் இஸ்ரவேல் தேசத்திலே ஆசீர்வாதம் உள்ள ஒரு மரமாக அது வளர்ந்திருக்கிறதா? இந்த தேவதரு விருட்சம் தேவாதி தேவன் உங்க வாழ்க்கையை இந்த தேவதரு விருட்சத்தை போல உங்கள் ஆசீர்வதிக்க போகிறார். வேதம் சொல்லுகிறது. ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். தாவீது இஸ்ரவேல் சந்ததியார் அனைவரும் தேவதரு மரத்தால் பண்ணப்பட்ட சகலவித கீத வாத்தியங்களோடும் சுரமண்டலம், தம்புரம், மேளம், வீணை, கைத்தாளம் ஆகிய இவைகளோடு கர்த்தருக்கு முன்பதாக ஆடி பாடினார்கள். என் அன்புக்குரியவர்களே, அது மட்டுமல்ல, இந்த தேவதரு விருட்சத்தை பற்றி ஓசியா தீர்க்கதரிசி ஆண்டவர் எப்ராஹிமை பற்றி விதமாக கூறுகிறார். ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்கிறது, இனி எனக்கு விக்கிரகங்களுக்கும் என்று எப்ராஹிம் சொல்லுவான், நான் அவனுக்கு செவி கொடுத்து அவன் மேல் நோக்கமாக இருந்தேன். நான் பச்சையான தேவதரு விருட்சம் போல் இருக்கிறேன், என்னால் என்னாலே உன் கனி உண்டாயிற்று என்று எப்ராஹிம் சொல்லுவான். எப்ராஹிம் இந்த பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறானாம். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் இந்த தேவதர் விருட்சத்தை போல உங்க வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்றப் போகிறார். இந்த தேவதரு விருட்சம் சாலமோன் தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு விருட்சம். என் அன்புக்குரியவர்களே, இந்த தேவதரு விருட்சம் போல உங்க வாழ்க்கையை ஆண்டவர் முளைக்க செய்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றப் போகிறார். இந்த முட்செடி புதர் போல இருக்கும். அதே போல இந்த காஞ்சோரி ஒரு கலை. இந்த காஞ்சோரியும் நம்முடைய இந்த செடி உடலை தேய்க்கும் போது மிகுந்த ஒரு எரிச்சலை உண்டாக்கக்கூடிய ஒரு செடியாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த முட்செடிகளும் காஞ்சோரிகளை கர்த்தர் அழித்து போட்டு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர தேவதரு மரத்தை முளைக்க செய்ய போகிறார். ஒரு பசுமையான பெரிய வளர்ச்சியை உங்க வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஆமே சொல்லுங்களேன், ஆமே சொல்லுங்களேன். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து அவர் உங்களை நடத்த போகிறார். ஆமே சொல்லுங்களேன். உங்க வாழ்க்கை தேவதொரு விருட்சத்தை போல தேவன் அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். இந்த மாதத்துல நீங்க நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொடுப்பார். இரண்டாவதாக, காஞ்சேரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காஞ்சோரி அரிப்பை உண்டு பண்ணக்கூடிய ஒரு செடி, அதை யாரும் விரும்பாத ஒரு செடி, களைகளாக எழும்பக்கூடிய ஒரு செடி. உங்க வாழ்க்கையில களைகள் அத்தனையும், தேவையில்லாத காரியங்கள் அத்தனையும் கர்த்தர் பிடுங்கி போட்டு மிருது செடியை போல ஆண்டவர் உங்க வாழ்க்கையை மாற்றப் போகிறார். உன் வாழ்க்கையில மிருது செடி எழும்பும். இஸ்ரவேல் தேசத்திலே ஒரு மணப்பெண் மணவாடி வீட்டிற்கு கடந்து போகும் பொழுது இந்த மிருது செடிகளால் அவளை அலங்கரிப்பாளாம். அது மட்டுமல்ல, அவள் கடந்து செல்லுகிற பொழுது மிருது செடியின் பூக்கொத்துகளை அவளுடைய கரத்திலே கொடுத்து போகலாம். இந்த மிருது செடி ஆசீர்வாதத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. இந்த மிருது செடி செழிப்பிற்கு அடையாளமாக இருக்கிறது. உன் வாழ்க்கை ஆண்டவர் செழிப்பாக மாற்றப் போகிறார். இந்த மிருது செடி பூக்கள் மிகுந்த வாசனை வீசக்கூடிய ஒரு பூக்களாக இருக்குமாம். என் அன்புக்குரியவர்களே, உன் வாழ்க்கையும் வாசனை வீசக்கூடியதாக மாற்றப் போகிறது. உன் கிறிஸ்தவ வாழ்க்கை வாசனை வீசக்கூடியதாக இருக்கும். என் ஆண்டவருக்கு சாட்சியாக நீ வாசனை வீசுவ. என் ஆண்டவருக்கு நீ சாட்சியாக எழும்பி வாசனை வீசுவ. உன் தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உன் வேலை ஸ்தலத்துல, உன்னுடைய தொழில் வியாபாரத்துல, ஊழியத்தின் பாதையில உன் வாழ்க்கை செழிப்பாக மாற்றி அநேகருக்கு வாசனை வீசக்கூடியவனாக கர்த்தர் உன்னை வைப்பார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த மிருது செடி உன் வாழ்க்கை ஆசீர்வாதத்திற்கு அடையாளமாக இருக்குது. அநேகருக்கு ஆசீர்வாதமாக இந்த மிருது செடியை போல கர்த்தர் உன்னை அலங்கரிப்பார். நித்திய அடையாளமாக உன் வாழ்க்கையை கர்த்தர் மாற்ற போகிறார். தேவதரு விருட்சத்தை போல, இந்த மிருது செடியை போல நித்திய அடையாளமாக அநேகருக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் வைக்க போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த மாதம் உன் வாழ்க்கையிலே கர்த்தர் மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு மாதமாக, இந்த மாதத்திலே தேவன் உன் வாழ்க்கையிலே தேவதரு விருட்சம் மிருது செடியும் கான ஆசீர்வாதத்தை கொடுத்து உன் வாழ்க்கையில் இருக்கிற இந்த முட்செடிகளும் காஞ்சோரிகளை கர்த்தர் அகற்றி போட்டு நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்தை அவர் வாய்க்க செய்ய போகிறார். உன் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தையும் பெரிய வளர்ச்சியும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உன் வாழ்க்கையில காண செய்ய போகிறார். இந்த மாதம் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு மாதம். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற, ஆண்டவரே இந்த காரியம் எனக்கு நடந்தா நன்றாக இருக்கும் என்று சொல்லி ஒன்னே ஒன்று அவருடைய கரத்துல அவருடைய விருப்பத்துக்கு உன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துரு. உன் வேலையை ஒப்பு கொடு, உன் ஊழியத்தை ஒப்பு கொடு, உன் வியாபாரத்தை ஒப்பு கொடு, உன் தொழிலை ஒப்பு கொடு, எல்லாவற்றையும் அவருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. சரியாக ஏற்ற காலத்துல ஏற்ற நேரத்தில் தேவன் ஆசீர்வதித்து நித்திய அடையாளமாக அவர் உனக்காக வைப்பார். ஆமென் சொல்லுங்களேன். இப்ப மட்டும் இல்ல, அவர் வருகை மட்டும், அவர் வருகை மட்டும், உன் ஜீவன் இந்த பூமியில் இருக்க மட்டும் அவருக்கு ஒரு நித்திய அடையாளமான சாட்சியாக உன்னை எழும்ப செய்து அவர் அநேகருக்கு ஆசீர்வாதமாக உன்னை வைப்பார். என் அன்புக்குரியவர்களே, இந்த நான்காவது மாதம் வாழ்க்கையிலே தேவன் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, ஒரு நித்திய ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணக்கூடிய மாதமாக, உன் வாழ்க்கையில முட்செடி அனுபவங்கள், காஞ்செடி அனுபவங்கள், உன் உள்ளத்துல காயம் இருக்கலாம், மற்றவர் நிந்தித்து பரிகாசம் பண்ணின காயங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், துக்கங்கள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம். அவைகள் அத்தனை கர்த்தர் எடுத்து போட்டு இந்த முட்செடியும் காஞ்செடியும் கர்த்தர் அகற்றி தேவதரு விருட்சத்தை போல மிருது செடியை போல ஆண்டவர் அநேகருக்கு ஆசீர்வாதமா உன் வாழ்க்கையை செழிப்பாக அநேகருக்கு வாசனை வீசக்கூடியவராக நித்திய அடையாளமாக உன்னை ஆசீர்வதிக்க போகிறார்.
இந்த மாதத்துல அவர் ஆசீர்வாதமான வழியில ஆச்சரியமா உங்களை நடத்துவார். நீ எதிர்பார்க்கிற காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்வார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான அந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வாக்குத்தத்தமான வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தேவாதி தேவனே, உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த நான்காவது மாதத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். முட்செடிக்கு பதிலாக தேவதரு விருட்சம் முளைக்கும், காஞ்சோரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும் என்று சொல்லப்படுகிற வார்த்தையின்படி தேவாதி தேவ நித்திய அடையாளமான ஆசீர்வாதமாக கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கை மாற செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே முட்செடிகளாக காஞ்சொரிகளாக காணப்படுகிற காரியங்களை கர்த்தர் முற்றிலுமாக எடுத்து போட்டு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நித்திய அடையாளமான ஆசீர்வாதத்தை உண்டு பண்ண போவதற்காக ஸ்தோத்திரம். தேவதாரு விருட்சத்தை போல, மிருது செடிகளைப் போல உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை செழிப்பாக மாற செய்ய போவதற்காக உமக்கு நன்றி. தேவனுடைய கரமுடைய பிள்ளைகளை உயர்த்துவதற்காக ஸ்தோத்திரம். அநேகருக்கு ஆசீர்வாதமாக நித்திய அடையாளமாக கர்த்தர் வைப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த புதிய மாதத்திலே ஒரு புதிய மாற்றத்தை கொடுத்து அவர்கள் எதிர்பார்க்கிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்து உம்முடைய பிள்ளைகளை நன்மையினாலே திருப்திப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவர், இந்த மாதம் முழுவதிலும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதமாக, ஆச்சரியமாக, அதிசயமாக உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்க்கிற காரியங்களை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை அதிசயமாய் நடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். மிருது செடியை போல உம்முடைய பிள்ளைகள் வாசனை வீசட்டும். மிருது செடியை போல உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை செழிப்பாக மாறட்டும். தேவதர் விருட்சத்தை போல அநேகருக்கு ஆசீர்வாதமாக ஓங்கி வளரக்கூடியவர்களாக ஒரு பெரிய வளர்ச்சி உண்டு பண்ண தேவன் கிருபை செய்ய போவதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த மாதம் முழுதும் உம்முடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை உம்முடைய விருப்பத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும், நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முதலாகை ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, இந்த நான்காவது மாதத்தில் ஆண்டவர் உங்க வாழ்க்கை தேவதரு விருட்சத்தை போல, மிருது செடியை போல உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சியும் மாற்றத்தையும் செழிப்பையும் கர்த்தருக்கு வாசனை வீசக்கூடியவர்களாக நித்திய அடையாளமான ஆசீர்வாதத்தையும் சாட்சியாக உங்களை நிறுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாதம் உங்க வாழ்க்கையில மாற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். God bless you.